ஒரு மிதமிஞ்சிய உற்சாக, ஒரு மிதமிஞ்சிய ஆற்றலோடு நான் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு உண்மையிலே நான் இப்படி ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு அரங்கத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. உண்மையிலேயுமே சொல்லப்போனா நம்முடைய தமிழர்களின் தலைப்பாகை கௌரவமான டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் இன்று இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய கனவு நிறைவேறிச்சுன்னு சொல்லி இந்த கனவுகளின் கதாநாயகனான விஜயாலயன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பாராட்டு அவர் தெரிவிச்சிருப்பாரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அரங்கமா நான் இந்த இடத்த பார்க்கிறேன். நான் பேச வந்தது எதுன்னு பேச வந்தேன், என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியல. சித்திரத்தை எழுதுகின்ற ஓவியத்தின் நுணுக்கம், எந்த சாத்திரத்திலும் அடங்காத தத்துவத்தின் விளக்கம், கவிஞன் கைத்திரத்தில் மாத்திரமே கட்டுப்படுவது வழக்கம், எங்கள் முத்தமிழின் பெருமை சொன்னால் மூச்சுக்குழாய் இனிக்கும். என்னை கவிஞனாக்கிய அன்னை தமிழை வணங்கி இந்த ஆற்றல் மிகு அரங்கத்தினுடைய ஹீரோவாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற என்னுடைய ஆரியூர் சகோதரர் விஜயாலயன். ஏன்னா ஹீரோ அப்படின்னா அவங்க கதாநாயகியோட டூயட் பாடுறவங்க இல்ல. ஹீரோ அப்படின்னா அடிச்ச உடனே 10 பேர் விழறவங்க இல்ல. ஹீரோ அப்படின்னா அவங்க வார்த்தையால 10 பேர் எழுந்து நிக்கணும், அவங்க தான் ஹீரோ. அப்படி ஒரு ஹீரோவா தான் நான் இன்னைக்கு அவரை பார்க்கிறேன். நான் இந்த மேடைக்காகவோ இல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நாம கமிட் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். நான் யாரையுமே அதிகமா அளவுக்கு அதிகமா புகழவே மாட்டேன். உண்மையிலே என்னோட கவிதை உலகத்துல நான் உளமாற ஆத்மார்த்தமாக புகழ்ந்தது ஒரே ஒருவர் தான், அது டாக்டர் கலைஞர் அவர்களை மட்டும்தான் நான் புகழ்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் எத்தனையோ ஹீரோக்கள், அரசியல் தலைவர்கள் யாரையுமே நான் புகழ்ந்தெல்லாம் சொன்னது கிடையாது. ஆனா என்னுடைய அத்தனை புகழ்ச்சிக்கும் உரித்தான ஒரு நபர் விஜயாலயன் அப்படின்னா அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நேற்று கூட நான் எங்க ஊர்ல தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. நான் அப்போது கூட சொன்னேன் அந்த சம்பவத்தை. கிட்டத்தட்ட இது எல்லாமே சோழ மண்டலத்தை சார்ந்த ஒரு இடம், மண், நாம் அமர்ந்திருக்கிற இடம் எல்லாமே. எனக்கு சோழர்கள் மாத்திரம் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னே தெரியல, ஒருவேளை இந்த ஊர்ல பிறந்ததால ஏனோ. நான் கூட சில நேரம் என் நண்பர்கள்ட்ட கற்பனையா சொல்லிக்குவேன், நான்லாம் வந்து ராஜராஜ சோழன் சபையில ஒரு பெரிய கவிஞராக தான் இருந்திருப்பேன் போன ஜென்மத்தில் அப்படி. உண்மையிலே எனக்கு இந்த தஞ்சாவூர் கோயில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்குள்ளெல்லாம் போகும்போது ஒரு பெரிய வைப்ரேஷன் கிடைக்கும். ஏதோ நம்ம இதுக்கு முன்னால எங்கேயோ அதை நடந்து வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம ஊருக்கு வழியே போகும்போது நம்மளையெல்லாம் வீரர்கள் பார்த்து வணக்கம் சொன்ன மாதிரியே இருக்கும். அப்படி இந்த சோழ மண்டலத்தை வந்து கடைசியாக ஆட்சி செய்தது விஜயாலய சோழன் 2 அப்படின்ற ஒரு மன்னன் தான். அதோட சோழ ஆட்சி முடிஞ்சிருச்சு. ஆனா 1000 வருடம் கழித்து மீண்டும் ஒரு விஜயாலயன் வந்து அந்த ஆட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவங்க அம்மா வந்து இங்க அமர்ந்திருக்காங்க. தன்னுடைய மகனுடைய பெருமைகளையும் சாதனைகளையும் கண்கூடாக பார்க்கிற ஒரு பெரிய பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ அவரையும் வணங்கி, பொதுவாகவே வந்து தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களே சவாலை சந்திக்கக்கூடிய மாணவர்கள் நான் எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் பேசுவேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி போட்டித் தேர்வுகளை சமாளிக்கிற மாணவர்கள் நீங்கள் அப்படிங்கிறதால உங்களுக்கு கூடுதலான சிறப்பு வணக்கங்களையும், இந்த அரங்கத்தை தங்களுடைய புன்னகையாலும் கைதட்டல்காலும் ஆரவாரித்துக் கொண்டிருக்கிற அத்தனை சுடிதார் சூரியகாந்திகளுக்கும் ஜீன்ஸ் சிங்கங்களுக்கும் மற்றும் பயிற்றுவிக்கக்கூடிய அத்தனை பயிற்சியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஒரே ஒருவர் தான். பாத்தீங்களா, இவ்வளவு பேர் செய்ய வேண்டிய ஒரு கல்லூரி சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஒரு மனிதர் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நான் மிக நெகிழ்ந்து போனதற்கு ஒரு மிக அடிப்படையான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து பாட்டு எழுத ஆரம்பிக்கும் போது அநேகமா நீங்கெல்லாம் அப்பதான் பிறந்திருப்பீங்க இல்லையா? ஏன்னா நான் 1996 என்னுடைய முதல் பாடல் நான் எழுதுறேன். பிறக்கவே இல்லை. ஸோ பிறந்திருக்கலாம், ஒரு வயசா 2 வயசா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் 22 வருட தமிழ் சினிமாவில் நான் வந்து பாட்டு எழுதி வந்திருக்கேன். அப்ப இப்ப எனக்கு என்ன வயசுன்னு சொல்லி எல்லாம் யோசிக்க கூடாது. இப்ப எனக்கு 40 வயசு.
நான் வந்து 19 வயசுல நான் பாட்டு எழுதுறதுக்காக சென்னைக்கு போயிட்டேன். படிச்சு முடிச்சோன்னே கல்லூரி கூட போல, பாட்டு எழுதிட்டு தான் அப்புறமா தான் படித்தேன். ஏன்னா என்னோட இலக்கு அதுவாகத்தான் நான் அப்போதே தீர்மானிச்சிட்டேன். அதனால அதுக்கு எங்க அப்பா எனக்கு பெரிய உதவியா இருந்தார். அதனால நான் அப்பவே பாட்டு எழுதுறதுக்கு போனேன். அப்ப இருந்து நிறைய நேரங்கள்ல வந்து எனக்கு ஒரு சின்ன வருத்தம் ஏற்படும். நிறைய பாட்டு எழுதுறோம், நிறைய பாட்டுகள் வெளியில கேட்குது, நிறைய விருதுகள், கிட்டத்தட்ட நான் வாங்கிய விருதுகள் மாத்திரம் ஒரு 200 விருது இருக்கும். எங்க வீட்டு ஃபுல்லா எங்க அம்மா வந்து ஒரு பெரிய கேலரி செட் பண்ணி அதை வாங்கின அவார்ட்ஸ் எல்லாம் அடுக்கி டெய்லி அதை தொடச்சி சுத்தம் பார்த்து சுத்தம் பண்ணி அழகு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட பொதுவா நம்ம தமிழ் சமூகத்துல வந்து ஒரு படைப்பாளன், ஒரு கவிஞனுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். நடிகருக்கான அங்கீகாரம் தான் மிக பெருசு. எப்பவுமே அப்படித்தான். ஒரு நட்சத்திரங்களுக்கு தான் இங்க பெரிய அங்கீகாரமே தவிர நம்ம தமிழ் சமூகத்துல அப்படித்தான். வெளிநாடுகள், அயல் நாடுகள் அது கிடையாது. ஹாலிவுட்ல அப்படி கிடையாது. நாங்கள் ரைட்டர்ஸ் தான் நம்பர் 1, ஆர்டிஸ்ட்லாம் ரெண்டாவது தான். இங்க அப்படி அப்படியே உல்டா தான். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு வருத்தம் இருக்கும். நம்ம எவ்வளோ நம்ம வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு நம்முடைய மொழியால் நம்ம நிறைய பங்களிப்பு செய்கிறோம். இந்த பாட்டெல்லாம் எப்படி வாழுதா, இல்லை இந்த பாட்டால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் இந்த பாட்டுக்கள் எப்படி மக்கள் மத்தியில பேசப்படுது? நான் என்னை பொறுத்த வரைக்கும் டிவியில கேட்கிறேன், ரேடியோவில் அதை பத்தி பேசுவாங்க. ஒரு ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் போறதே கிடையாது. ஏன் போறதில்லை அப்படின்னா, என்ன நிறைய நீங்க தொலைக்காட்சிகளில் கூட பார்த்துருக்கவே முடியாது. எந்த சினிமா நிகழ்ச்சிக்கு நான் வரமாட்டேன். இது உனக்கு ஒரு கொள்கையா வச்சிருக்கேன். எப்படி தலை வந்து அவருக்கு ஒரு கொள்கையா வச்சிருக்காரோ அது மாதிரி நான் வந்து ஒரு கொள்கையா வச்சிருக்கேன். ஏன் அப்படி போறதில்லை அப்படின்னா, சினிமா நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது நாம எதுக்காக அந்த பாட்டை எழுதணும் அல்லது அந்த படைப்பை படைத்தோங்கிறத விட மேடையில் இருப்ப எல்லோருக்கும் நன்றி சொல்றதுலேயே 10 நிமிஷம் போயிருது. அப்ப நாம 5 நிமிஷம் பேச வேண்டிய சூழ்நிலை தான் கிடைக்குது. இவ்வளவுதான் படைப்பாளனுக்கான அங்கீகாரம் சமூகத்துல தரப்படுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த 22 வருஷ பயணத்துல நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கேள்விகள் கூட எனக்கு வந்துட்டு போகும். ஆனா ஒட்டு மொத்தத்தையும் இந்த 10 நிமிடத்தில் துடைத்தெறிந்து விட்டீர்கள் நீங்க. உண்மையிலேயே எனக்கு பல இடங்களில் எனக்கு கண் கலங்கியது. காரணம் வந்து ஒரு படைப்பாளனுடைய அதிகபட்ச ஆசை அதுதான். அவன் படைப்பை மக்கள் பேச வேண்டும், அவன் படைப்பை மக்கள் பாட வேண்டும், அவ்வளவுதான். அதற்கு கிடைக்கிற பணம், விருது அதெல்லாம் வந்து செலவாயிரும், அதெல்லாம் மறைஞ்சு போயிரும். ஆனா அது மக்கள்கிட்ட எவ்வளவு, நான் சொன்ன மாதிரி நான் பாட்டு எழுத ஆரம்பிக்கும் போது நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீர்கள். ஆனா அதற்கப்புறம் எழுதின அத்தனை பாட்டுகளை நீங்க பாடுறீங்க அப்படின்னா நான் உழைத்த உழைப்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சேர்ந்திருக்கிறது.
உண்மையிலே வந்து நம்ம வந்து இது விரயமா ஏதோ பணத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றிலிருந்து துடை தெரியப்பட்டு இன்னும் ஒரு 20 வருடம் பாட்டு எழுதுவதற்கான ஒரு எனர்ஜி நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. நல்ல வேளை நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன், அதற்கு விஜயாலயன் சாருக்கு தான், சகோதரருக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா நாமளும் வந்து எல்லார் மாதிரியும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் போயிருப்பேன். இல்ல இல்ல, அதை தாண்டி எத்தனை பாட்டுங்க நீங்க பாடிட்டீங்க. யோ, எனக்கே மறந்துருச்சுங்க, அவ்வளோ பாட்டுங்க எப்பா சார். ஆனா நீங்க வந்து உண்மையிலே ஜீனியஸ் சார். உங்களுக்கு பெரிய வணக்கம் சார், பெரிய வணக்கம் நிஜமால சார். நான் வந்து அப்படி யாரையும் அவ்வளவு சீக்கிரம் வணங்கிட மாட்டேன். அது திமிரு கிடையாது, அது எனக்கு தோணலை. ஆனா உண்மையில அவர் நான் ஏன் வணங்குறேன், என்னுடைய படைப்புக்கு நீங்க பெரிய கௌரவம் கொடுத்துருக்கீங்க சார், பெரிய கௌரவம் கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே இது வந்து என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுவும் வந்து இது அமர்ந்திருக்கிறவங்க எல்லாம் சாதாரண மாணவர்கள் கிடையாது, சாதாரண மாணவர்கள் கிடையாது. அவ்வளவு பேரும் நாளை ஒரு அதிகார மையத்தில் ஆளப்போகிறவர்கள். IAS, IPS அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளா எவ்வளவு அதிகார மையத்துக்கு அரசாங்கத்தினுடைய அந்த மிகப்பெரிய ஆட்சி சக்கரத்தை நீங்க சுழற்ற போகிற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இளைஞர்கள் இந்த மாணவர்கள் மாணவிகள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கீங்க, மேல அமர்ந்திருக்கிறாங்க. அதனால அவர்களுக்குள்ள என்னுடைய படைப்பை நீங்கள் இவ்வளவு தூரம் ஒவ்வொரு பாடத்திற்குள்ளும் அந்த பாட்டுகளை புகுத்தி புகுத்தி சொன்ன விதம்ங்கிறது நான் எதிர்பார்க்காத ஒன்று. எனக்கே ரொம்ப இந்த பாடல்களை நிறைய பாட்டு ரொம்ப ரொம்ப பிடித்த பாட்டு இருக்கும். அது குறிப்பா வந்து நான் ரொம்ப ரசிச்சு என்னுடைய பாட்டுகள்ல பாடுறது அடிக்கடி நானே முணுமுணுக்கிற பாட்டு வந்து அந்த பாட்டு, ஜூன் போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தால் காதல் காற்றே, ஆச்சு தோணலையே ஏதாச்சு தெரியலையே, நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் பையில் இல்லை, என்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு, தோழா முத்த கூத்துகள் யாருக்காக, மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான் அன்பே அப்படின்ற பாட்டு எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டுகள். அதெல்லாம் ஒரு பாட்டு. ஆனா இதை எல்லாத்தையுமே அப்படியே அழகா பாடத்திற்குள் கொண்டு வந்து பாட்டை பாடமாக்கிய ஒரு பல்கலைக்கழகமா இந்த அரங்கத்தை, இந்த NR academy நான் வந்து பார்க்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா மகிழ்ச்சியா இந்த அரங்கத்திலிருந்து நான் வெளியேறும்போது கண்டிப்பா என்னையும் நீங்க மறக்க மாட்டீங்க, உங்களை யாரையும் நான் மறக்க மாட்டேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு எனர்ஜிங்க, எனர்ஜி மொத்த அலை.
டோட்டலி இங்க இருக்கிற எல்லா இடத்துலயும் அந்த படியில உட்கார்ந்து இருக்கவங்க, மேல இருக்கவங்க, எல்லா இடத்துலயும் ஒரு எனர்ஜி ரொம்ப வழியுதுங்க. மிகப்பெரிய உற்சாகத்தோடு இருக்கீங்க. கண்டிப்பா ஒரு கவிஞனுடைய வாக்கு பலிக்குங்க. நான் ஒரு உண்மையான கவிஞன், நான் என் மொழியை நேசிக்கிற கவிஞன், என் தமிழை நேசிக்கிற கவிஞனுடைய வாக்கு பலிக்கும். இங்க இருக்கிற அனைவருடைய கனவுகளும் நிஜமாகும். உங்கள் கனவுகளை நிஜமாக்குவதற்காக கடவுள் உங்களுக்கு ஒரு அற்புதமான டீச்சர் கொடுத்திருக்காருங்க. மிகப்பெரிய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த அரங்கத்தை பேசும்போது. இந்த அரங்கம் ஏன்னா மற்ற, ஆனா இந்த இடத்திற்கு மீண்டும் மீண்டும் வரத்தோன்றுகின்ற ஒரு இடமாக, ஏன்னா திரும்ப திரும்ப இந்த இடத்திலிருந்து நான் வந்து பொதுவா ஒரு மேடைக்கு போனா எனக்குள் இருக்கிற எனர்ஜியை நான் அங்க இருக்கிற இளைஞர்களுக்கோ அல்லது கேட்பாளர்களுக்கோ நான் கொடுத்துட்டு போறது வழக்கம். ஆனா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற எனர்ஜியை நான் ரிசீவ் பண்ணிட்டு போறேன். ஏன்னா பொதுவா இந்த வெற்றியை பெறுவது அதுதான், அது தேர்வாகட்டும், வாழ்க்கையாகட்டும், முயற்சியாகட்டும், போராட்டமாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல் தான் நமக்கு. அதை தேடிதான் எல்லாருடைய பயணமும் ஆரம்பமாயிருக்கு. அதுவும் குறிப்பா அந்த 20ல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுடைய பயணம், அந்த வெற்றியை தேடிய பயணம், இதற்கு பெரிய ஒரு எனர்ஜி ஒண்ணு தேவைப்படுதுங்க. அந்த எனர்ஜி என்ன அப்படின்னா, நிறைய பேர் சின்ன இடத்துல மிஸ் ஆயிடுறாங்க. அந்த எனர்ஜி, அந்த வெற்றியை தேடுகிற எனர்ஜி, இந்த 20 to 25 வயசை கடக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுற எனர்ஜி காதல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வலைக்குள்ள போய் அவங்க தங்களை அறியாம சிக்கி வச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையா அது வந்து அவனை எனர்ஜி லாஸ் தான், எனர்ஜி கெயின் கிடையாது. உண்மையான எனர்ஜி என்னன்னா, இந்த அரங்கத்தில் இருக்கு பாத்தீங்களா ஒரு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், அது மட்டும்தான் அற்புதமான உணர்வு. நான் இங்க இருக்கிற அந்த நட்பை தான் அந்த எனர்ஜியா நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அங்க அமர்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இருக்கிற நட்பு அது போலவே சார் வந்து பேசும்போது அனிச்சை செயலா ஒரு வார்த்தை வந்துச்சு பாத்தீங்களா, நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு, மாணவர்களேங்கிறது நண்பர்களே. சோ அவருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற நட்பு, இதுதான் நான் ஒரு பெரிய எனர்ஜியா நினைக்கிறேன். ஏன்னா நட்பு மட்டும்தான் நண்பர்களே. உலகத்துல தாய்மைக்கு அடுத்த இடம் எதுக்குன்னா காதலுக்கு கண்டிப்பா கிடையாது, நட்புக்கு தான். நான் வந்து பல கல்லூரிகள் அவங்க கேட்கறாங்களோ கேட்கலையோ இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணிட்டு போவேன். எத்தனை 3000 பாட்டுகளை, 2000 பாட்டு என்னுடைய பாட்டு காதல் பாட்டுகள் தான். எழுதின 47 புத்தகங்கள், 20 புத்தகம் காதல் கவிதை புத்தகங்கள் தான். ஆனாலும் நான் என்னுடைய இளைஞர்களுக்கு விதைக்க விரும்புகிற விஷயம், இந்த காலகட்டத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அடைய போகிற வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தில் காதல் என்கின்ற ரயிலடியில் மாத்திரம் சிக்கிக் கொள்ளாதே என்பதை மாத்திரம்தான் நான் விதைக்க விரும்புகிற விஷயம்.
அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. பொதுவா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு காதலிக்க தெரியல, காதலை அழிக்கத்தான் தெரிகிறது. அதனால அது வேணாம். நான் காதலுக்கு எதிரானவன் கிடையாது, ஆனா பிப்ரவரி 14க்கு எதிரானவன். ஏன்னா பிப்ரவரி 14 என்பது இன்றைக்கு நம்ம சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். என்னமோ பிப்ரவரி 14 அன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பா யார்ட்டையாவது சொல்லியே ஆகணுன்ற மாதிரியும், இந்த ரோஜாப்பூ வாங்காதவனெல்லாம் ஆணே இல்லாத மாதிரியும், ரோஜாப்பூ பெறாத பெண்ணெல்லாம் பெண்ணே இல்லாத மாதிரியுமான ஒரு மாய சமூகத்தை வந்து நம்ம சித்தரிச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. ரொம்ப அது அந்த விஷயம் பிப்ரவரி 14ங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு தேவையானது நம்ம வாழ்க்கைக்கு போராடிட்டு இருக்கோங்க. நம்ம வந்து அடுத்தது எங்க ஜெயிக்க போறோம், நமக்கு முன்னால் எத்தனை இந்தியாவில் போட்டியாளர்கள் இருக்கிறார்கள், இந்தியா எத்தனை உலக நாடுகளை இன்னும் சந்திக்க வேண்டியிருக்கிறது, எதிர்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த வாழ்க்கை போராட்டத்துக்குள்ள இருக்கும்போது ரோஜா பூ வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு, கொடுக்கறதுக்கு, பெறுவதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. ஓடி ஓடி ஓடிட்டே இருக்க வேண்டியதான், ஓடிட்டே இருக்க வேண்டியதான். நண்பர்கள் துணை மாத்திரம் போதும், பெற்றோர்கள் ஆசீர்வாதம் மாத்திரம் போதும், இந்த மாதிரியான ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் மாதிரி இருப்பாங்க. ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் 19 வயசுல ஓட ஆரம்பிச்சேங்க சினிமாவை நோக்கி. இங்க ஜெயிச்சே ஆகணும். இந்த பக்கம் வைரமுத்து சார் இருக்காரு, இந்த பக்கம் வாலி இருக்காரு, இந்த பக்கம் பழனி பாரதி அப்பதான் வந்து பெரிய அளவுல கவிதை பாட்டு எழுதிட்டு இருக்காரு. இவங்களுக்கு இடையில எப்படி ஜெயிக்க போறோம்னு தெரியல. எங்க ஊர்ல எல்லாரும் எங்க அப்பா அம்மாவை பார்த்து ஒரே பையன், அவனையா சினிமா கமிஷன் கெட்டு போயிருவான், அவன் மறுபடியும் தூக்கி திருப்பி கூட்டு வந்து இங்க ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்து படிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரியான அறிவுரைகள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லா இடம். ஏன்னா நான் எங்க வீட்டுல ஒரே பையன், எங்க அக்கா தங்கச்சி கூட யாரும் கிடையாது, என் கூட கூட பிறந்தவங்க. ஸோ என்ன அவங்க கனவு மொத்தமே என் மேலதான் இருந்துச்சு. அப்ப தம்ம பையனை வீணாக்கிட்டோமோ அப்படிங்கிற உணர்வை அவங்க ஏற்படலைனாலும் மற்ற சுற்றி இருக்க சொந்த பந்தங்கள் அவங்களுக்குள்ள அதை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த 19 வயசுல அவங்க நம்பிக்கையை, அவங்க என் மேல செலுத்திய நம்பிக்கையை பூர்த்தி செய்யணும்னு ஓட ஆரம்பிச்ச ஓட்டம் இன்னும் நிக்கல, ஓடிட்டே தான் இருக்கு. வெற்றி வெற்றி தேடி ஓடிட்டே தான் இருக்கு. நான் எவ்வளவு பெருசா சாதனை செஞ்சேன், வெற்றி பெற்றேன் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் திரும்பி பார்க்கவே இல்லை, நான் பார்க்கவும் மாட்டேன். சார் சொன்னாங்க நிறைய பாட்டுகள் நிறைய இருக்கு, அதை நான் எவ்வளவு பெரிய சாதனைகளை நான் அதை கருதல. நான் ஓடிட்டே இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முன்னால் ஒரு வெற்றி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வெற்றியை பெற்றா அடுத்த வெற்றி, அடுத்த வெற்றி பெற்றா அதுக்கு அடுத்த வெற்றி, இது ஒட்டு மட்டும் தான் தேடலா இருந்துட்டு இருக்கும். வெற்றி எப்பவுமே ஒருத்தன் வந்து நம்ம தலைக்கு ஏத்திக்க கூடாது, அது மனசுக்குள்ள இருந்து அப்படியே தூக்கி கீழே ஸ்லிப்பரோட போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். வெற்றிக்கு அவ்வளவுதான் மரியாதை கொடுக்கணும், அதுக்கு அடுத்த வெற்றியை நோக்கி போயிடணும். ஸோ இதுக்கு நம்முடைய நண்பர்களுடைய துணை தான் நமக்கு எப்பவுமே. நான் ஒரு கவிதை புத்தகத்தில் கூட எழுதினேன், என்னுடைய நண்பன் நட்பினுடைய சக்தி இதுதான். என்னுடைய உண்மை நண்பனால் என்றுமே எனக்கு எதிரியாக முடியாது, என் எதிரியால் கூட என்றாவது ஒரு நாள் எனக்கு நண்பனாக முடியும். அதுதான் அந்த நட்புக்கான ஒரு பெரிய சக்தி. நண்பன் நண்பி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் நான் அதில் தான் எழுதியிருப்பேன். பேருந்து படிகளில், அப்பெல்லாம் பேருந்துல தொங்கிட்டு போவோம், இப்பெல்லாம் அப்படி போறதில்ல நான் படிக்கும் போதெல்லாம். ஸோ அப்ப எழுதினேன், பேருந்து படிகளில் தொங்கிக் கொண்டு போவதற்கு காரணம் விழமாட்டோம் என்ற நம்பிக்கையில் அல்ல, விழுவதற்கு நண்பன் விடமாட்டான் என்ற நம்பிக்கையில்.
எனக்கு நிறைய புரியாத விஷயம், நானே பாட்டு எழுதியிருக்கேன் பாய்ஸ் படத்துல, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்படா அப்படி சொல்லி பாட்டு எழுதியிருக்கேன். ஆனா உண்மையிலே எனக்கு ஒரு கேள்வி எழுந்துட்டே இருக்கும், ஃப்ரெண்டுக்குள்ள எப்படி பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டு பிரிக்க முடியும்? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், பிரிக்கவே முடியாது. அப்ப எப்ப பிரிக்கிறோமோ அப்பயே தப்பு நமக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இவன் எனக்கு பாய் ஃப்ரெண்ட், இவன் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னாலே அந்த இடத்துல நமக்குள்ள தவறான கோணம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது பெண்ணாக இருந்தாலும் நண்பன் ஃப்ரெண்டு தான், ஆணாக இருந்தாலும் ஃப்ரெண்டு தான். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள மாத்திரம் பால் பிரிவினை கிடையவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்பு. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் உங்களை மாதிரி நண்பர்கள் எனக்கு இருந்த காரணத்தால் தான் நான் வந்து சரியா நான் சார்ட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், சார் எப்படி சார் இப்படி உங்களுக்கு இந்த மனப்பாட சக்தி ஆற்றல் இருக்கு, எனக்கு அது புரியவே இல்லை. உங்களுக்கே புரியலையா? நேற்று வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து கொஞ்சம் தான் சொன்னாரு. நான் வந்து 96ல ஞானப்பழம் படத்துல பாட்டு எழுத ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப எழுதுன பாட்டு வரைக்கும் ஒரு 20 நிமிஷங்க தொடர்ந்து ஒவ்வொரு படம் ஆண்டு பேர் வரைக்கும் சொல்லிட்டே இருக்காரு. குறிப்பு கூட கிடையாது. நான் பாருங்க பேசுறது கூட ஒரு குறிப்பு வச்சு தான் பேசுறேன். ஆனா குறிப்பே இல்லாமல் இப்ப நான் வந்து தினசரி அவரோட பேசி பழகி கொண்டிருக்கிற மனிதனும் கிடையாது. ஆனா என்னை பற்றிய தகவல்களை அவ்வளவு எடுத்து அந்த ஊருக்குள்ள, எங்க ஊருக்குள்ளேயே எனக்கே வந்து ஒரு பெரிய மரியாதை கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து சொந்த ஊர்ல அந்த கலைஞனுக்கு பெரிய மரியாதை இருக்காது. அதை நான் எதிர்பார்க்கறது இல்லை. அந்த மரியாதையை 10 மடங்கு அதிகப்படுத்தி கொடுத்தாரு நேத்து. அவ்வளவு அந்த மனப்பாட சக்தி அவருக்குள்ள எப்படி உண்டாச்சுன்னே தெரியல. பெரிய ஆற்றல்ங்க அது, கடவுள் கொடுத்த ஒரு மாபெரும் வரமா தான் நான் அதை நினைக்கிறேன். பெரிய ஆற்றல். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் இந்த மாதிரி ஒரு ஷோ ஆரம்பிச்சிருக்கேன், நெஞ்சே எழு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி உள்ள வச்சுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் ஒரு 30 பேர் இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு 30 பேர் இருக்காங்க, இது போல 4 சீஃப் கெஸ்ட் இருக்காங்க. நான் வந்து பாட்டு எழுதுறேன், டைரக்ஷன் பண்றேன், ப்ரொடியூஸ் பண்றோம், நடிக்கிறோம், ஸ்கிரிப்ட் எழுதுறோம், டயலாக் எழுதுறோம். இதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு விஷயத்தை நாம பண்ணும்போது, இப்ப ஒரு கோபிநாத் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தா அவர் அந்த விஷயத்துல 10 வருஷம் அனுபவத்துல இருக்கிறார். நான் முதல் நிகழ்ச்சி இப்பதான் பண்ண ஆரம்பிக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆற்றல் உள்ளுக்குள்ள தேவைப்படுற ஃபார்முலா மட்டும் எப்படியாவது எனக்கு சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னு. நல்லவேளை இங்க வந்து சேர சொல்லலை, ஆனாலும் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறார். இங்க வந்து அதாவது தவறா எடுத்துக்கூடாது, இங்க வந்து சேர்றது எனக்கு விருப்பம் இல்லாம இல்லை, எனக்கு நேரம் இல்லாம தான். உண்மையிலேயே வந்து உங்களோட சேர்ந்து இந்த விஷயத்தை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. அதை முறைப்படி அவர்கிட்ட இருந்து மெல்ல மெல்ல கத்துக்கணும்னு. ஆனா ஏன் சொல்றேன், இந்த இருக்கிற அந்த அந்த எனர்ஜி நண்பர், எனக்கு இப்படி ஒரு நண்பர்கள் கிடைச்சாங்க. எனக்கு அப்படி ஒரு எனர்ஜியான நண்பர்கள் தான் என்னை உருவாக்கணும்.